அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலில் புதுமையான சில டிப்ஸை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம பூ வாங்கினா ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு பையில் போட்டு போட்டுருவோம். அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து அந்த கவர் ஃபுல்லாக தண்ணி விட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே நம்மளுக்கு அந்த பூலாம் வந்து பார்த்திங்கன்னா அழுவுன மாதிரி ஆகிடும். அதை மாதிரி இல்லாமல் இதை மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து சில்வர் பாக்ஸ் இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு கவர் உள்ளக்க போட்டு இதை மாதிரி வச்சுட்டிங்கன்னா பத்து நாளே ஆகுனாலும் நம்மளுக்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது வந்து நான் வச்சு வந்து ஒரு ஒரு நாலு நாள் ஆகுது. பாருங்கள் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுத்தமாக நான் எப்படி இதே மாதிரி மொக்கோட வச்சேன் அதே மாதிரி எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் வச்சா கூட நம்மளுக்கு அப்படியே தான் ஃப்ரிட்ஜில் இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நாம் சமைச்சிக்கிட்டே இருக்கும் போது கிச்சனில் அப்பப்போ அந்த கரண்டியெல்லாம் நம்ம அடுப்பு மேலே வச்சுருவோம். இல்லைன்னா அப்படியே டைல்ஸ் மேலே எங்கேயாவது வந்து பால் பானை மேலே இதை மாதிரிலாம் வச்சுருவோம். இதனால பாலும் சீக்கிரம் திரிஞ்சு போயிடும். அதை மாதிரி இல்லாமல் இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த டிப் வந்து பாருங்கள், இது வந்து பிகைனர்ஸுக்கான டிப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம சப்பாத்தி பூரின்னு இது மாதிரிலாம் விளட்டும் போது வந்து நம்மளுக்கு ஈவனாக ஒரே ஷேப்பில் வந்து கிடைக்காது. அதனால் இதை மாதிரி வந்து பெரிய பெரிய பாக்ஸ் இதை மாதிரி சில்வர் பாக்ஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை மாதிரி நம்ம வந்து ஷேப் வச்சு நம்மளுக்கு எந்த ஷேப்பில் தேவைப்படுமோ அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கூட இல்லாமல் நம்ம ஒரு பெரிய ரவுண்டாக போட்டு அதில் வந்து வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு நிறைய சப்பாத்தி கிடச்சிரும். பாருங்கள், நான் பூரிக்கு தான் நான் வளட்டி எடுத்துருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக எனக்கு ஒரே ஷேப்பில் கிடச்சிருச்சு. இதுவே வந்து இதே மாதிரி பெரிய நம்ம பெரிய சப்பாத்தி மாதிரி போட்டுக்கிட்டு இதில் வந்து நம்ம மூணு நாலு பூரிக்கு வந்து நம்ம இதை மாதிரி வந்து ஷேப் போட்டு எடுத்துக்கலாம். இதை மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா டீ போடும் போது என்ன பண்ணுவோன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போய் உக்காந்துருவோம். சத்து நேரத்தில் மறந்துடும். வந்து பார்த்திங்கன்னா கேஸுக்கு கேஸும் வந்து வேஸ்ட்டாக போயிடும். பொங்கி வழிஞ்சு பர்னர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலை வச்சிரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கத்துலேயே இருந்து டக்குன்னு டீயை போட்டுட்டு நம்ம இப்படி பண்ணுறதுனால கேஸ் செலவும் மிச்சமாகும், பால் செலவும் மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நாம் என்ன தான் டீ போட்டாலும் டேஸ்ட்டே இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் வந்து பாருங்கள், இதை மாதிரி ஒரு பட்டை துண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க.
இதை மாதிரி ஒரு பட்டை துண்டு வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த டீ தூள் வந்து ரொம்பவும் வாசமாகவும் இருக்கும். அது மட்டுமும் இல்லாமல் டீ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வீணாக போகாது, அப்படியே இருக்கும். அதனால் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும்னு நினச்சா கூட சின்னதாக வந்து ஒரு துணியில் கட்டி கூட போட்டுக்கோங்க. இதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பட்டை வேஸ்ட் ஆகும்னு நினைக்காதீங்க. நம்ம பிரியாணி, கறி குழம்பு ஏதாவது செய்யும் போதும் நம்ம எடுத்து அதிலேயே போட்டுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை மிச்சம் பண்ணுற tips தான் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா மீந்து போயிருச்சுன்னா அதை அப்படியே ஒரு தட்டில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இதை மாதிரி ஒரு கவரில் போட்டு நம்ம ஒரு பாக்ஸில் வச்சிடணும். அது பிளாஸ்டிக் பாக்ஸாக இருந்தாலும் சரி, சில்வர் பாக்ஸாக இருந்தாலும் சரி, நாம் மாவு பிசையும் போது எப்படி ரொம்பவும் சாஃப்டாக இருந்ததோ அதே மாதிரியே ரெண்டு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நாம் காய்கறியை வாங்கி ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அந்த காய்கறி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆகிடும். எந்த காய்கறி வந்து தாங்குமோ அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இன்றைக்கி எது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி இருக்கோ அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மட்டும் எனக்கு நேற்று வாங்கின காய்கறிகள் தான். வெண்டைக்காய் வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு காய்கறி மாதிரி வச்சுக்கிறேன். ஒரே ஒரு பீட்ரூட் மட்டும் எடுத்துக்க போகிறேன் ஜூஸ் பண்ணுறதுக்காக. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுவுமே மணி சேவிங் டிப் தான். இதை மாதிரி வந்து நம்ம நிறையா வந்து ஸ்டோர் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸஸில் போட்டு ஸ்டோர் பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் வந்து அவ்வளோவா இழுக்காது. இதே நம்ம சில்வர் பாக்ஸில் சில்வர் சாமான் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய கரண்ட்டை வந்து இழுக்கும். நம்ம ரைஸ்லாம் வந்து மீந்துருச்சுன்னா அப்படியே சட்டியோடு கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அதை மாதிரி செய்கிறத முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. இதை மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு கரண்ட்டுமே மிச்சமாகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இதை வந்து நான் இன்றைக்கி செஞ்சிட போகிறேன். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று நைட்டு செய்யும் போது எனக்கு மீந்துருச்சு. இதை வந்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவும் சாஃப்டாக இருக்குது. இதை மாதிரி நம்ம ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த tips என்னன்னு பார்க்கலாம். ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி பாட்டில் பாட்டிலாக நிறையா வாங்கி வச்சுருப்போம். அதை ஆனால் ஒரு நாளும் நம்ம செஞ்சு சாப்பிட மாட்டோம். அதுக்கு ஏன் இதை நம்ம வாங்கி இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும்? நம்ம கடையிலே வாங்கி குடிச்சிட்டு போயிடலாமே.
இனிமேலாவது நம்ம யோசித்து வாங்கணும். ஒன் டைம் வாங்கினா அதை உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கணும். அதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாளைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு மட்டும் நினச்சி வாங்கிடாதீங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஜார் மிக்சி தான் இருக்குது. ஆனால் அதோட தலை எங்கே இருக்குது, வால் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு பிளேஸை வந்து நம்ம செட் பண்ணிக்கிட்டாக்கா அதோட சாமான் எல்லாமே இதை மாதிரி போட்டு வச்சிடலாம். நம்ம அப் அப்பப்போ வந்து எங்கே கிடக்குதுன்னு நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மிக்சியோட பிளேடு, இதை மாதிரி வந்து மாவு இது பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு பிளேஸில் நான் போட்டு வச்சுட்டேன். அப்பப்போ டக்குன்னு எடுத்து நான் மிக்சிக்கு போட்டு நான் அரைச்சிப்பேன். இது வந்து ஜாரோட லிட்டு, பிளேடு எல்லாமே வந்து நம்ம தனியாக ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம செட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரியே நான் ஜாருமே வந்து எங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு தனியாக கழுவி கழுவி வைக்கிற மாதிரி ஒரு இடம் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பிளேட்லாம் நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சுன்னா திரும்பவும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து ரொம்பவே சேஃபான ஒரு இடத்துல வைக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி வந்து சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து இந்த ஸ்டாண்டில் போடும்போது உடனே இந்த ஓட்டை வழியாக கீழே வந்து விழுந்துடும். நம்மளுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகும். இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் அட்டை எடுத்துக்கிட்டு இதை மாதிரி சின்ன சின்னனா அந்த கம்பிக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்கோலால் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி பண்ணுறதுனால அந்த திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டையிலேயே உட்காந்துரும், எதுவுமே கீழே விழாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டாண்டு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அழுக்காகாது. பிளாஸ்டிக்கில் தான் நான் போட்டிருக்கேன். பேப்பர் போட்டிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ஊறி போயிடும். இதை மாதிரி பிளாஸ்டிக் அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த tips என்னன்னு பார்க்கலாம். இதை மாதிரி பச்சை மிளகாலாம் நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து காஞ்சி போயிடும். இல்லைனா வந்து ஒரு ரெட்டிஷ் கலரில் ஆகிடும், இல்லைனா பழுத்த மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கீழே டிஷ்யூ போட்டு நம்ம வைக்கும் போது இது வந்து நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் வெளியவும் வைக்கலாம். கீழே டிஷ்யூ போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அந்த காம்பையுமே உடச்சி விட்டு வைங்க. அந்த காம்பெல்லாம் நம்ம உடைக்காமல் வச்சா சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த பச்சை மிளகாலாம் அழுவி போயிடும். காம்பை உடச்சிட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். கிச்சனை எப்போவுமே நம்ம நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணுன்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் ஒரு பால் வச்சா சட்டுன்னு பொங்கிரும், ஒரு டீ வச்சா சட்டுன்னு பொங்கிரும். திரும்பி திரும்பி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தொடச்சிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
இதை மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வேஸ்ட்டு துணி, தூக்கி போடுற துணி இருந்தால் கூட அதையும் வச்சுக்கோங்க. எப்போ எப்போல்லாம் நம்மளுக்கு பால் பொங்கி வருதோ, டீ பொங்கி வருதோ அப்பப்போலாம் உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை துணியை வச்சு நம்ம தொடச்சிட்டோன்னா நம்மளுக்கு தொல்லையே கிடையாதுங்க. அதை விட்டுட்டாக்கா அப்படியே காஞ்சி போய் தான் நம்மளுக்கு வேலையே வச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ அப்பளம் பொரித்தேன், ரொம்பவே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து தெரிச்சிருச்சு எல்லா இடத்துலையும். அதனால் நான் உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு தொடச்சிருவேன். நீங்களும் அப்பப்போ தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வேலையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்லேயும் சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்காக தான். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரைகளெல்லாம் ரொம்பவும் நம்ம ஜாக்கிரதையாக தான் வைக்கணும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மருந்து மாத்திரையும் இதை மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கைக்கு எட்டாத அளவுக்கு நம்ம வச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கார்னர் கிளாஸில் நான் மேலே வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா ஷெல்ஃப் மேலே தான் வச்சு வைப்பேன். இதை மாதிரி சளி, இருமல், ஜுரம்னு சொல்லிட்டு எல்லா மருந்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேஸ்கெட்டில் வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இதை மாதிரி நம்ம எழுதி வச்சுட்டாலும் நம்மளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எந்த மருந்தாக இருந்தாலும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வ இதை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எம்எல் ஃபைவ் எம்எல் நம்ம போட்டு வச்சுக்கிட்டாக்கா அந்த டைமுக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சளியாக இருந்தாலும் ஜுரமாக இருந்தாலும் உடனே குழந்தைங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டுட்டு போய் இந்த மருந்து மாத்திரைக்கு வந்து அவங்களையும் அடிக்ட் ஆக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு டூ டேஸ் ஆவது வீட்டு மருத்துவம் செஞ்சு பாருங்கள். அது சரியாகாத பட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிங்க. இதை மாதிரி ஹைட்டான இடத்துல வைக்கிறது ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்த டிப் போய் பார்க்கலாம். அதே மாதிரி தான் இதுவுமே. இது வந்து பார்த்திங்கன்னா சோப்பு, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லிக்யூட் ஐட்டம், ஷாம்பூ, இதை மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸில் போட்டு இதையுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கைக்கெல்லாம் எட்டாத அளவுக்கு வந்து ஒரு உயரமான இடத்துல வச்சுருங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற சாமான் வந்து நம்ம சேர்த்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்போட வாசம்லாம் போய் இறங்கிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் எப்போ வாங்கினாலுமே உடனே வந்து எடுத்துருங்க. எடுத்து இதை மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸில் போட்டு ரொம்பவே ஹைட்டான இடத்துல வந்து நம்ம வச்சிடலாம். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா என் என்னோடய ஷெல்ஃப் மேலே தான் இந்த காட்டன் பாக்ஸ் வைப்பேன். அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் நான் எடுத்துப்பேன். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சின்ன சின்ன ஸ்பூனு, சின்ன சின்ன பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பாத்திரம் இருக்கிற இடத்துல போட்டுட்டாக்கா தேடி எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடும். இதை மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ், அது மாதிரி பேஸ்கெட் ஏதாவது வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் இந்த பாக்ஸஸ்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா சட்டுன்னு நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நாம் என்ன தான் கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலுமே நாம் செய்கிற சில தப்புனால நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வேலை வச்சிரும். நாம் மீன் பொரித்த கரண்டியை அடுப்பு மேலேயே வச்சுருவோம். அடுப்பு மேலே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசு பிசுப்பாக ஆகிடும். அதை நம்ம திரும்பவும் தொடச்சிட்டு இருக்கணும். அதே மாதிரி குழம்பு வச்ச கரண்டியும் குழம்பு சட்டி மேலேயே வச்சுருவோம். இதை மாதிரி ஒரு சட்டியில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அதில் எல்லாத்தையும் நம்ம போட்டு போட்டு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எடுத்து நம்ம கழுவுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். தண்ணிலேயே இருந்ததுனால இதை கழுவும் போது உடனே நம்மளுக்கு போயிடும். கொஞ்ச நேரம் அலிப்பு பட்டுட்டா நம்மளுக்கே வேலை வச்சிரும். இதை மாதிரி இல்லாமல் நாம் ஒரு பாத்திரத்துலையாவது போட்டு வைங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை நீட்டாக வச்சுருக்கலான்னு பார்ப்போம். கொஞ்சம் வேக வேகமாக வேலை பார்க்குறோம்னு சொல்லிட்டு தரையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோல் எல்லாத்தையுமே போட்டுருவோம். அதை மாதிரி இல்லாமல் இதை மாதிரி ஓரமாக ஒரு பேஸ்கெட் நம்ம வச்சுக்கிட்டா நாம் கட் பண்ணுற எல்லா குப்பையுமே பார்த்திங்கன்னா அதில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள் எனக்கு எவ்வளோ குப்பைகள் சேர்ந்துருக்குதுன்னு. இதை நம்ம அப்படியே டைல்ஸில் போட்டுட்டா நம்மளுக்கு கடைசியாக வேலை வச்சு நம்மளுக்கு துடைக்கிற மாதிரி ஆகிடும். இதை மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு டைமுமே மிச்சமாகும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், நாம் அரிசியை அளவாக நம்ம ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு அளந்து செய்கிறதுனால நம்மளுக்கு ரைஸ் வந்து மிச்சமாகாமல் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து பாருங்கள், எனக்கு ஒரு கப்பு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு கப்பு மட்டும் கரெக்டாக எடுத்துப்பேன். இது மதியானத்தோடு எனக்கு கரெக்டாக இருக்கும். வேஸ்ட்டாகி நான் தூக்கியும் கொட்ட மாட்டேன். கரெக்டான அளவுக்கு நான் செஞ்சுருவேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ரைஸ் வந்து மீந்து போதோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சோண்டு அரிசியை மட்டும் எடுத்து வச்சுட்டா கூட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நாம் என்றைக்காச்சும் ஒரு நாள் நான்வெஜ் செஞ்சிட்டா அன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாகவே ஒரே ஸ்மெல்லாகவே இருக்கும். அதை மாதிரி இல்லாமல் எப்போவுமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட் டைமில் இதை மாதிரி ஒரு கப்பீர உருண்டையை வந்து பாருங்கள், அதாவது நாப்தலின் பால்ஸ். இந்த கப்பீர உருண்டையை ஒன்றே ஒன்று மட்டும் வாஷ் பேஷனில் வந்து அந்த ஃபில்டர் கிட்ட நீங்கள் போட்டு வச்சுருங்க. இதை மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பூச்சி தொல்லை அதெல்லாம் இல்லாமல் ஸ்மெல் எதுவுமே பேட் ஸ்மெல் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்பவே ஃப்ராக்ரன்ஸாக இருக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் எதுவுமே வராது. கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டைமில் போடாதீங்க, நம்மளுக்கு ஃபுல்லாகவே வேலை இருக்கும். அதனால நம்மளுக்கு தண்ணி பட்டு பட்டு சீக்கிரம் இந்த கப்பீர உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும்.
நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் நான்வெஜ் செய்ய போகிறீங்கன்னா, அதாவது மீன் இல்லைன்னா கோழி இதை மாதிரி ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மீன்லாம் கழுவுனதுக்கு அப்புறமா இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து அந்த மீன் தண்ணியில் ஊற்றி வச்சுருங்க. இதை மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு கிச்சன் ஃபுல்லாகவும் இந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்கள் கோழி எது வாங்கினாலுமே சரி, இதை மாதிரி அரிசி தண்ணியை களைஞ்சி அதிலே ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து குக் பண்ணும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து பக்கத்துலேயே நின்றாலும் இந்த சோறாக்கும் போது மட்டும் சட்டி சீக்கிரம் அடி பிடிச்சிரும். செத்த நேரம் நம்ம வந்து மற்ற வேலையை பார்த்துட்டு இதை பார்க்க காட்டியும் கருகுன ஸ்மெல் வந்துடும். அதை மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு அடி பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கடைசியாக அரிசியில் தண்ணிலாம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம அரிசியை புழுங்க போடுவோம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோசைக்கல் மேலே வந்து இந்த சட்டியை வச்சிடணும். தோசைக்கல்லை வச்சதுக்கப்புறமா அடுப்பை ஒரு டென் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சு இது மேலே வந்து ஒரு கனமான ஒரு கல் இல்லைனா வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு ரைஸ் வந்து கொஞ்சம் கூட குழஞ்சும் வராது. அது மட்டும் இல்லாமல் அடி பிடிக்காமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணும் போது நம்மளுக்கு சிக்கனில் இருக்கிற மசாலா எதுவுமே சிக்கனில் ஒட்டாமல் தனியாக எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா நம்ம நல்லா மேரினேட் பண்ணதுக்கப்புறமா இதை மாதிரி ஃப்ரிசரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு நல்லா ஒட்டி வரும். ஃப்ரீசரில் இருந்து எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு தண்ணி விடும். அதை மாதிரி தண்ணி விட்டதுனால பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு போட்டுக்கணும். அந்த டைமில் நம்ம அரிசி மாவு போடும் போது தான் நம்மளுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா சூறி அதில் ஒட்டிக்கிட்டு வரும். கொஞ்சம் கூட நம்மளுக்கு எண்ணெயில் பிரியாது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனில் இதை மாதிரி கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நாம் கறி குழம்புலாம் செய்யும் போது கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுது இல்லாமல் செய்ய மாட்டோம். ஆனால் என்னென்னா இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த இடத்துல சீக்கிரமாக வந்து அடிப்பிடிச்சிரும். இல்லைன்னா அந்த இடமே நம்மளுக்கு தீஞ்சு போயிடும். அதை மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்க்கணும். இதை மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு சுத்தமாக அந்த இடத்துல வந்து அடிப்பிடிக்கவே பிடிக்காது. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ நான் கிண்டி காமிக்கிறேன், சுத்தமாக வந்து அடி பிடிக்கவே இல்லை. கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது எண்ணெயும் உப்பும் சேர்த்துக்கோங்க.
இதுலேயே நான் அடுத்த டிப் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். நாம் கோழி குழம்புலாம் வைக்கும் போது நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்குறோம். அந்த வெங்காயம் தக்காளி வந்து நம்ம பச்சையாகவே அரைப்போம். அது கூடவே நம்ம இந்த வதக்குனதையும் கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை மாதிரி வந்து குழம்பு வைக்கும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மசாலாவில் இந்த சிக்கனை வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். சில பேர் வந்து இந்த கோழிலாம் போட்டது உடனே வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி தக்காளி தயிர்லாம் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி உடனே வந்து கொதிக்க விட்டுருவீங்க. அதை மாதிரி இல்லாமல் சிக்கனை நல்லா மசாலாவில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான எங்கள் வீட்டு ஸ்டைலில் சூப்பரான கோழி குழம்பு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். Thank you.